25வது KGF taluka மாநாடு மிக விமர்சையாக நடந்து முடிந்தது. இந்த மாநாட்டில் வருகின்ற 3 ஆண்டுகளுக்கு எங்கள் கட்சியின் விதிமுறைப்படி புதிய தாலுகா செயலாளர், புதிய தாலுகா துணை செயலாளர், புதிய தாலுகா பொருளாளர் கொண்ட 12 பேர் கொண்ட ஒரு taluka council, KGF taluka council உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டில் தாலுகா செயலாளராக தோழர் ஸ்ரீகுமார் அவர்களை தாலுகா செயலாளராக தேர்ந்தெடுத்திருக்கிறோம். தாலுகா துணை செயலாளராக KM Ranadev அவர்களை தேர்ந்தெடுக்கிறோம். மாதேஷ், தோழர் மாதேஷ் அவர்களை தாலுகா பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். 12 பேர் கொண்ட தாலுகா கமிட்டி உருவாக்கப்பட்டிருக்கிறது. அது தோழர்கள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். இந்த மாநாட்டிலே முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. தங்கவயலிலே இருக்கக்கூடிய வீடற்றவர்களுக்கு சூரிகாகி சமரா என்கின்ற அந்த போராட்டத்தை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்து இந்த தாலுகாவிலே வீடில்லாதவர் அனைவருக்கும் மாநில அரசு வீடு வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை முன்னெடுத்து மிகப்பெரிய மக்கள் இயக்கத்தை நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று தங்க சுரங்க குடியிருப்புகள் அனைத்தும் நம்மளுடைய பிறப்புரிமை, அதை அவர்களுக்கே சொந்தமாக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை மீது மக்கள் இயக்கத்தை நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். அதே போன்று தின பயணிகளுடைய அந்த ரயில் சரியான விதத்திலே அவர்களுக்கு கோச் அமைக்கப்பட்டு புதிய ரயில்களை உருவாக்கி அவர்களுடைய கஷ்டத்தை உடனே தீர்ப்பதற்கான முயற்சியிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கூட போராட்ட வடிவத்தை உருவாக்குவது என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. BML நான் பர்மனன்ட் ஒர்க்கர்ஸ்னுடைய அந்த 26 நாட்கள் நடந்த அந்த போராட்டத்திற்கு எந்தவித பலனும் கிடைக்காமல் இன்று வரை தொழிலாளர்கள் விரக்தியிலே இருக்கிறார்கள். அவர்களுடைய பிரச்சனையிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தாலுகா கமிட்டி, தாலுகா கவுன்சில் ஒரு கவனம் செலுத்தி மாநிலத்தில் இருக்கக்கூடிய AITUC தொழிற்சங்க தலைவர்களை அணுகி அந்த தொழிலாளர்களுக்கு சரியான நியாயம் கிடைப்பதற்காக போராட்ட வடிவத்தை உருவாக்குவது என்று கூட முடிவு செய்திருக்கிறார்கள். 35 வார்டுகளிலே இருக்கின்ற அடிப்படை பிரச்சனைகளை வலியுறுத்தி மக்கள் இயக்கம் நடத்துவது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். இன்னும் பல்வேறு பிரச்சனைகளை, மருத்துவ பாதுகாப்பு இல்லாத இருக்கிறது, KGF general hospital முன் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவது என்று இந்த தாலுகா மாநாட்டிலே முடிவு செய்திருக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து இதே மாதத்திலே 17ஆம் தேதி பெமல் நகர், பங்கார்பேட் தாலுகாவை சேர்ந்த பெமல் நகர் ஆலமர பகுதியிலே இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட மாநாடு நடைபெற இருக்கின்றது. அந்த மாநாட்டிலே சீரும் சிறப்புமாக அதை வெற்றி பெற செய்வது, மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் விவாதிப்பது என்று அறிவித்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய செயலாளர் தங்கவயல் மக்களுக்கு அடுத்த கட்ட போராட்டத்தை நடத்துவதற்கு, தங்கவயல் மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு ஒரு சில வார்த்தைகளை உங்கள் மத்தியிலே பேசுவார்.
அன்பார்ந்த தங்கவயல் மக்களே, தோழர்களே, கட்சி முடிவு பண்ணி எனக்கு இந்த செயலாளர் பொறுப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த செயலாளர் பொறுப்பு வெற்றிகரமாக போராட்டம் மூலியமாக கட்சியை வழிநடத்துவேன். கட்சிக்காக என்றும் நான் இருப்பேன் என்பதை இந்த நேரத்தில் உறுதியேற்றுக் கொள்கிறேன். எங்களுடைய இந்த 3 ஆண்டுக்கு அடுத்த கட்ட போராட்டங்களை ஒவ்வொன்றாக எங்களுடைய தாலுகா கமிட்டி கூடி விவாதித்து ஒவ்வொரு போராட்டத்தையும் முன்னெடுப்போம் என்ற உறுதியுடன் கட்சி தலைமை எனக்கு கொடுத்த அந்த பொறுப்பிற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு உரையை முடிக்கிறேன். இன்குலாப் ஜிந்தாபாத்,
ஜிந்தாபாத் ஜிந்தாபாத்.
சிபிஐ ஜிந்தாபாத்,
சிபிஐ ஜிந்தாபாத்.
சிபிஐ ஜிந்தாபாத்,
சிபிஐ ஜிந்தாபாத்.
மாநாடு மாநாடு
மாநாடு மாநாடு.
வெல்லட்டும் வெல்லட்டும்
வெல்லட்டும் வெல்லட்டும்.
புரட்சி ஓங்குக,
புரட்சி ஓங்குக.
தீபாவளி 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 நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.